அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து மோலார் கடத்துத்திறன், சமான கடத்துத்திறன் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மின்வேதியியல் அப்படின்னு சொன்னாலே நம்ம கரைசல்களோட கடத்துத்திறனை தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுறோம். கரைசல்களோட கடத்துத்திறன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மோலார் கடத்துத்திறன்லையும் சமான கடத்துத்திறனாகவும் தான் நம்ம சொல்லுவோம். இந்த லெசனில் இருக்கிற நிறைய கான்செப்டுக்கு, நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு அடிப்படையே இந்த மோலார் கடத்துத்திறனும் சமான கடத்துத்திறனும். அப்போ இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல்ல மோலார் கடத்துத்திறன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சமான கடத்துத்திறன் ஈஸியாக புரிஞ்சிரும். மோலார் கடத்துத்திறன் அப்படிங்கிறது ஒரு கரைசலோட கடத்துத்திறன். ஆனால் இதில் மோலார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. இந்த மோலாருக்கு என்ன அர்த்தம்னா மோல்னு அர்த்தம். மோல்லேருந்து வந்தது தான் மோலார். ஆனால் ரொம்பவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, கரெக்டாக சொல்லணும்னா ஒரு மோல். அப்போது ஒரு மோல் மின்பகுளி கரைஞ்சிருக்கிற ஒரு கரைசலோட கடத்துத்திறன் எவ்வளவு இருக்கோ அதுதான் மோலார் கடத்துத்திறன். இப்போ ஒரு மோல்னா எவ்வளவு? நீங்கள் யாரை எடுத்துக்கிறீங்களோ அவரோட மோலார் நிறை, சரியா? அதை நம்ம நிறையா எடுத்து எடை போட்டு அதை கரைக்கிற கரைசல். இப்போ மின்பகுளி அப்படின்னா என்ன அர்த்தம்? மின்சாரத்தை கடத்துபவை. இப்போ மின்சாரத்தை கடத்துகிற எல்லாமேவான கிடையாது. நீர்ம நிலையில் மின்சாரத்தை கடத்தணும். அவங்க அயனிகளாக பிரிஞ்சிருவாங்க. அதனால தான் மின் பகுளி, பகுளினா பகுக்கப்படுறது. ஸோ அந்த மாதிரி யார் இருக்கிறாங்களோ, நீங்கள் எந்த சால்ட் வேணால் எடுத்துக்கலாம், எந்த அமிலம் வேணால் எடுத்துக்கலாம், எந்த காரம் வேணால் எடுத்துக்கலாம், இவங்க எல்லாம் மின்பகுளியில் தான் வருவாங்க. சரி, இங்கே வந்து நம்ம மோலார் கடத்து திறன் பற்றி தான் புரிஞ்சுக்க போகிறோம். அப்போது ஒரு மோல் மின்பகுளியை கரைச்சி வச்சிருக்கிற கரைசலோட கடத்துத்திறன் தான் மோலார் கடத்துத்திறன். புரியுதா உங்களுக்கு? இப்போது நமக்கு அடுத்து ஒரு கொஷின் வரும். இப்போ இந்த ஒரு மோல் மின்பகுளியை எவ்வளவு கன அளவில் இருக்கும்? 10 லிட்டரா, 100 லிட்டரா, 1000 லிட்டரா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு கொஷின் வருமா இல்லையா? ஸோ நம்ம பொதுவாக அதை வி அப்படின்னு சொல்கிறோம். அந்த கன அளவை வின்னு சொல்கிறோம். அந்த கன அளவோட அலகை மீட்டர் கியூப்ல சொல்கிறோம், we metre cube. கன அளவுனாலே பொதுவாக லிட்டர் தானே, ஏன் இங்கே மீட்டர் கியூப் அப்படின்னா, இந்த மோலார் கடத்து திறன் அப்படிங்கிறது நியம கடத்து திறனுக்கு இணையானது தான். நியம கடத்து திறனை வச்சு தான் மோலார் கடத்து திறன். அப்போ நியம கடத்து திறன் அப்படிங்கிறது என்னது?
அந்த பிளாட்டினம் எலக்ட்ரோடு, அதாவது ஒரு கண்டக்டிவிட்டி செல். கண்டக்டிவிட்டி செல்னா தமிழ் என்னது? மின் கடத்து கலன். அதில் தான் நம்ம இந்த மின்பகுளியை எடுத்துக்க போகிறோம். அதில் எலக்ட்ரோட் மின்வாய்கள் இருக்கும், பிளாட்டினம் மின்வாய்கள். அவங்களுக்கு இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ் 1 மீட்டர் இடைவெளி இருக்கணும். 1 மீட்டர். அந்த மின்வாய்களோட குறுக்கு வெட்டு பரப்பும் 1 மீட்டராக, 1 மீட்டர் ஸ்கொயராக இருக்கணும். ஏன்னா பரப்பு இல்லை. ஸோ அதை மாதிரி மீட்டர்லேயே நம்ம எடுத்துக்கிறோம். அப்போது நியம கடத்துத்திறன் பார்த்திங்கன்னா 1 மீட்டர் கியூப் கன அளவுள்ள கரைசலோட கடத்துத்திறன் தான் நியம கடத்துத்திறன். என்னது? 1 மீட்டர் கியூப் கன அளவுள்ள கரைசலோட கடத்துத்திறன் தான் நியம கடத்துத்திறன். இங்கே இந்த 1 மோல் மின்பகுளியை ஏதோ ஒரு கன அளவு கரைசலில் எடுத்துக்கிறோம், அதை we metre கியூப்னு வச்சுக்கிறோம். அப்போ we metre cube கன அளவில் 1 மோல் மின்பகுளி கரைசலோட கடத்துத்திறன் தான் மோலார் கடத்துத்திறன். ஸோ ரெண்டு பேரை உள்ளே சேர்க்குறோம். ஒன்று வந்து கன அளவை வி ஆக்குறோம், அப்புறம் அளவை வந்து 1 மோல் மின்பகுளின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் மோலார் கடத்துத்திறன். அப்போ 1 மீட்டர் கியூபுக்கு நியம கடத்துத்திறன்னா, நியம கடத்துத்திறனை எப்படி டினோட் பண்ணுவோம்? கப்பா. பாருங்க, 1 மீட்டர் கியூப்க்கு நியம கடத்துத்திறன்னா we metre கியூபுக்கு கப்பா இன்ட்டு we. அதனால் இங்கே கப்பா இன்ட்டு we போட்டிருக்கோம். ஆனால் அந்த கரைசலில் 1 மோல் கரைப்பொருள் மின்பகுளி கரைஞ்சிருக்கு, அதனால் அதை மோலார் கடத்துத்திறன்னு சொல்கிறோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நியம கடத்துத்திறனை கப்பாவை நீங்கள் கன அளவால் பெருக்கிறப்ப உங்களுக்கு மோலார் கடத்துத்திறன் கிடைக்கும். இந்த மோலார் கடத்துத்திறனை நம்ம லேம்டாவை எப்படி போடுவோம்? இப்படி தானே போடுவோம். இந்த லேம்டாவில் இந்த மேலே இந்த கொம்பு இருக்குல்ல, அதை போடக்கூடாது. அப்போ கீழே வி மட்டும்தான் இருக்கும், வியை கவுத்து வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் மோலார் கடத்துத்திறனை குறிக்கும். இந்த எம் போடுறப்ப மோலார் கடத்துத்திறன். அப்போ மோலார் கடத்துத்திறனை இதை லேம்டானே சொல்லலாம், லேம்டா எம்னு நம்ம குறிப்பிடலாம். இப்போ கப்பாக்கு ஃபார்முலா தெரியும் நமக்கு, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கன அளவை நம்ம கன அளவுக்கான எக்ஸ்பிரஷனை கண்டுபிடிச்சி இங்கே சப்ஸ்டிடியூட் பண்ணணும். வீணா கன அளவு தானே, அது நம்ம எவ்வளோ தண்ணி எடுத்து கரைக்கிறோம் அது நமக்கு தெரியும் தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் விங்கிறது மோலார் கடத்து திறனில் 1 மோல் கரைப்பொருள் மின்பகுளி கரைஞ்சிருக்கிற கன அளவு, சரியா? வெறும் கன அளவுன்னு சொல்லக்கூடாது, 1 மோல் கரைஞ்சிருக்கணும். காரணம் அது மோலார் கடத்து திறன். திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்போ இது ஒரு மோலார் கரைசல். அப்போ மொலாரிட்டி வரும். மொலாரிட்டியோட ஃபார்முலா நமக்கு தெரியணும். ஏன் அங்கே போகிறோம்னா அதை வச்சு தான் இந்த வீக்கான எக்ஸ்பிரஷனை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். 11th படிச்சிருப்பீங்க, மொலாரிட்டி is equal to கரை பொருளின் மோல் எண்ணிக்கை பை கரைசலின் கன அளவு லிட்டரில். இப்போ இங்கே கரை பொருள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்க போகிற மின்பகுளி, சரியா? இப்போ மொலாரிட்டி அப்படிங்கிறது செறிவு. இப்போ மொலாரிட்டிக்கு நம்ம எம்னு குறிப்பிடலாம். மோல் எண்ணிக்கை அப்படிங்கிறப்ப அதை சின்ன எண்ணால் குறிப்பிடலாம். கன அளவு அப்படின்னு சொல்கிறப்ப வியில் குறிப்பிடலாம். அப்போது எம் is equal to இதுக்கு பதிலாக சின்ன எண் பை கன அளவுக்கு பதிலாக வி. இப்போ நமக்கு விக்கான எக்ஸ்பிரஷன் தானே வேணும். அப்போ நான் வி எங்கே கொண்டு போகிறேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக எம் கீழே வந்துடுது, சரியா? இந்த எக்ஸ்பிரஷனில் என் அப்படிங்கிறது என்னது? மோல்களின் எண்ணிக்கை. இங்கே மோலார் கடத்து திறனில் எத்தனை மோல் இருக்கணும்னு பார்த்தோம்? ஒரு மோல். ஒரு மோல் அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ என்ன எடுத்துட்டு நம்ம 1 போடலாம் தானே. ஸோ மோலோட எண்ணிக்கை 1, அதனால we is equal to எண்ணுக்கு பதிலாக 1, எம்முனா மொலாரிட்டி, மொலாரிட்டியோட யூனிட்டு மோல்ஸ் பர் லிட்டர். இப்போது இந்த 1/m அப்படியே இருக்கட்டும். இந்த மோல் பர் லிட்டரை மேலே கொண்டு வரேன். அப்போ மோலுக்கு -1 வந்துடும், லிட்டராக இருக்கும். இந்த மோலார் கடத்து திறன் பார்த்திங்கன்னா நியம கடத்து திறனை கன அளவால் ஒரு மோல் கரைப்பொருள் கரைந்திருக்கக்கூடிய கன அளவால் நம்ம பெருக்கணும். அப்போ இது பார்த்திங்கன்னா மீட்டர் கியூப், அதாவது 1 மீட்டர் கியூப் கரைசலில் கடத்து திறன் இல்லையா, 1 மீட்டர் கியூப். அப்போ இதையும் நம்ம மீட்டர் கியூப்பில் மாற்றணும். ஆனால் இங்கே என்ன இருக்குது? லிட்டரில் இருக்குது. அப்போ லிட்டரை நம்ம எப்படி மீட்டர் கியூபாக மாற்றுறது? நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது உயரம், உயரம் 1 மீட்டர், இது அகலம், ரைட்டா? இது அப்படியே ஒரு டேங்க் மாதிரி நினச்சிக்கோங்க. ஹைட்டு 1 மீட்டர், அகலம் 1 மீட்டர், நீளம் 1 மீட்டர். அப்போ கன அளவு 1 மீட்டர் இன்ட்டு 1 மீட்டர் இன்ட்டு 1 மீட்டர். அப்போ 1 மீட்டர் கியூப். இதில் பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர் இருக்கும். 1000 லிட்டர். நீங்கள் அப்படியே ஒரு தண்ணி தொட்டியாக நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்களேன். உங்கள் வீட்டில் இருக்க ஒரு டேங்க், வாட்டர் டேங்க்கு, அந்த டேங்கோட ஹைட்டு 1 மீட்டரு, அகலம் 1 மீட்டரு, நீளம் 1 மீட்டர். ஸோ அதுக்குள்ளே 1000 லிட்டர் தண்ணியை நீங்கள் ரொப்பலாம். இங்கே நமக்கு 1 லிட்டர் தான் வேணும். அப்போ இது 1 லிட்டர் வேணும்னா இந்த 1000த்தை கீழே இந்த சைடு எடுத்துகிட்டு போகணும். அப்போ அது இங்கே ஏற்கனவே 1 மீட்டர் கியூப் இருக்குது. இந்த 1000 கீழே வந்துடுது. இதை 10 கியூப்னு வச்சுக்கலாமா? அப்போ இது 10 கியூபாக ஆயிடுது. அப்போ 1 litre is equal to 1 by 10 cube. இப்போ இந்த 10 கியூபை மேலே கொண்டு வாங்க, 10 power -3 metre cube அப்படியே இருக்கும். So 1 litre is equal to 10 power -3 metre cube. புரியுதா உங்களுக்கு? So this is equal to 1 by M, ரைட்டா? மோல் -1 லிட்டருக்கு பதிலாக 10 power -3 m cube. இதை இன்னும் ப்ராப்பராக யூனிட்டெல்லாம் தள்ளி வச்சுட்டு எழுதலாமா? 10 பவர் -3 முன்னாடி வந்துருமா? பை எம்மா மோல் -1 இருக்கா? எம் கியூப். புரியுதா உங்களுக்கு வியோட எக்ஸ்பிரஷனை நம்ம எப்படி கொண்டு வந்தோன்னு? இப்போ கொண்டு போயிட்டு இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். முதல்ல இருக்க அந்த ஈக்குவேஷனை திரும்ப எழுதிடுறேன். Lambda m is equal to kappa into V. This is equal to kappa. கப்பானா என்ன? நியம மின் கடத்து திறன். இதோட யூனிட் என்ன? Siemen -1 into V இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் 10 power -3 by m mole -1 metre cube. இப்போ இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். This is equal to kappa into 10 power -3 by m siemen mole -1. பாருங்கள், எம்ல பவர் -1, இங்கே கியூப் இருக்குது. இப்போ 3ல் -1 போச்சுன்னா ஸ்கொயர். ஸோ இதுதான் மோலார் கடத்து திறனை கண்டுபிடிக்கிறதுக்கான சமன்பாடு. புரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக இதை டிரைவ் பண்ணுங்க அப்படின்லாம் உங்களுக்கு கொஷின் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ டைரெக்டாக உங்களுக்கு இந்த ஃபைனல் ஈக்குவேஷன் தெரிஞ்சால் கூட போதும். பட் இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு புரியணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொன்னது. அப்போ கொஷின் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, மோலார் கடத்து திறன் வரையறு. அப்போ என்ன எழுதுவீங்க? 1 மோல் மின்பகுளி கரைந்துள்ள we metre cube கன அளவுள்ள கரைசலின் கடத்துத்திறன் மோலார் கடத்துத்திறன். புக்கில் கிளியராக இருக்குது. இந்த ஈக்குவேஷனை எழுதிடணும். புரியுதா உங்களுக்கு? இதை பேஸ் பண்ணி நம்ம ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாம். அடுத்தது சமான கடத்துத்திறன். சமான கடத்துத்திறனுக்கும் அதே டெஃபினிஷன் தான். அங்கே மோலார்னு வருது, அதனால மோல் வரும். இங்கே சமான வருது, அதனால கிராம் சமான நிறைன்னு வரும். அங்கே வெறும் மோல் சொல்லக்கூடாது, ஒரு மோல்னு கட்டாயம் சொல்லணும். இங்கேயும் வெறும் கிராம் சமான நிறைன்னு சொல்லக்கூடாது, 1 கிராம் சமான எடை ஆர் நிறைன்னு சொல்லணும். அந்த ஒருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதை விட்டுட்டிங்கன்னா அந்த ஆன்சர் தப்பு. இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சமான கடத்துத்திறனுக்கும் இதே தான் வரும். பாருங்களேன், இந்த லேம்டா எம்முக்கு பதிலாக lambda is equal to kappa into 10 power -3. அங்கே வந்து மோலார் கடத்துத்திறன், அதனால் மொலாரிட்டி எம்மு. இது சமான கடத்துத்திறன் நார்மாலிட்டி என்னு. சீமன் தான். அங்கே மோலார் கடத்துத்திறன் மோலு, இங்கே சமான கடத்துத்திறன் கிராம் சமானம். அப்போது மோலுக்கு பதிலாக கிராம் சமானம் பவர் -1 இருக்கா, -1 மீட்டர் ஸ்கொயர். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் இந்த கிராம் சமான கடத்துத்திறனுக்கு யூனிட்டு ஃபார்முலா இது. ரைட்டா? டெஃபினிஷன் பாருங்க. 1 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ள இரண்டு மின்முனைகளுக்கு இடையே நிரம்பியுள்ள 1 கிராம் சமான எடை மின்பகுளியை கொண்டுள்ள we metre கன அளவுடைய கரைசலின் கடத்துத்திறன். புரியுதா உங்களுக்கு?